இத்தனை தலைவர்கள் இந்த நாட்டில் இருக்கிற போது எவருக்கும் இல்லாத அவர் மட்டும் எப்படி தெய்வ திருமகனானார்? அன்பு உடன் பிறந்தவர்களே, அருமை பெற்றோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, முற்றும் துறந்தவர்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், இதிலே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, எல்லா ஆசையும் துறந்து நிற்பவர்கள் ஞானிகள், யோகிகள், சித்தர்கள். இதிலே நம்முடைய தாத்தா மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை அனைத்தையும் துறந்து ஒரு தெய்வ திருவுருவாக நின்றதால், தன் மக்களை மட்டுமே நேசித்து நின்றதால், தேவர் தந்த தேவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள், நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சிறைப்பட்டு சிறையிலே இருக்கிற போது அவரை பார்க்க செல்லுகிறார்கள். இப்போது போல அல்ல, அப்போது சிறையின் மேல் தளத்திலே தாத்தாவை சந்திக்க அனுமதிக்கிறார்கள். நீண்ட நேரம் காத்திருந்து பல மணி நேரங்கள் கழித்து தாத்தா அவர்களை சந்திக்கிறார். அப்போது நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் சொல்லுகிறார்கள், என் தேவை, என் தெய்வத்தை நான் நேரில் தரிசித்தேன். கண்டவுடன் சாஷ்டாங்கமாக அப்படியே அவர் காலில் விழுந்து நான் வணங்கினேன். கீழே விழுந்து வணங்கி கிடந்த என் முதுவிலே மழை துளி விழுவது போல உணர்ந்தேன். நிமிர்ந்து பார்த்தேன், அது என் தெய்வத்தின் கண்ணீர் துளிகள். வெள்ளைக்காரனுடைய அடக்குமுறை, அவனுடைய பீரங்கி, அவனுடைய துப்பாக்கி குண்டுகள் எதற்கு அஞ்சாத ஒரு வீர திருமகன் எத்தனை அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்த போதும் கண்டு நடுங்காத ஒரு வீரன் கண்கலங்கி நின்றதை நான் அன்று பார்த்தேன். கலங்கி நிமிர்ந்து பார்த்த என்னை எழுந்திரு மூக்கையா என்று சொன்ன என்னுடைய தெய்வம் கேட்ட முதல் வார்த்தை, நம் மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றுதான் கேட்டார்.
அன்றுதான் இந்த எளியவன், இந்த அடியவன் அறிந்தேன், என் தெய்வத்தின் இதயம் முழுக்க நிறைந்திருப்பது தெய்வம் அல்ல, என் மக்கள் என்று நான் உணர்ந்தேன். அதனால்தான் அவர் தெய்வ திருமகன். தெய்வத்தின் இதயத்தில் தெய்வம் இருக்க முடியாது, தெய்வத்தின் இதயத்தில் மக்கள் தான் இருக்க முடியும். இப்படி தன் இதயம் முழுக்க தான் நேசித்த மக்களை வைத்திருந்த மகான் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன். அதனால் தான் அவர் தெய்வ திருமகன். சேர சோழ பாண்டியர்களிலே பாண்டியன் மிகவும் சிறப்பு பெற்றவன். சோழ பெருவேந்தன் பல்வேறு நாடுகளை வென்று பெரிய வல்லரசை நிறுவியிருக்கலாம். ஆனால் அவனிலும் புகழ் பெற்றவன் பாண்டியன். காரணம், முதல் இடை கடை என்று மூன்று சங்கங்களை வைத்து என் தாய்மொழியை வளர்த்த பெருமை பாண்டிய மன்னர்களுக்கும். அந்த பாண்டிய நாட்டை ஆண்டவர்களில் ஒருவன் பசும்பூர் பாண்டியன். அவனுக்கு முன்பு ஆண்ட பாண்டிய மன்னனுக்கு வாரிசு இல்லை. சங்க இலக்கியங்கள் முழுக்க, புறநானூறு முழுக்க அவனை பற்றி பாடுகிறது. வில்கெழுதானை பசும்பொன் பாண்டியன் என்று பாணரும், விசும் இவர் வெண்குடை பசும்பொன் பாண்டியர் என்று ஈழத்து பூத தேவனாரும், நாடு வள தந்த பசும்பொன் பாண்டியன் என்று நக்கீரரும், படர்புகழ் திருவி பசும்பொன் பாண்டியன் என்று மதுரை கணக்காயனரும் பாடுகிறார். இந்த அகப்பாடல் முழுக்க பாடிய இந்த பசும்பொன் பாண்டியன் மதுரை ஆண்ட மன்னன் இவன். அதற்கு அவனுக்கு முன்பு பாண்டி மதுரை இந்த பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னனுக்கு வாரிசு இல்லை. அரசர் குலத்திலே அரசர் வாரிசிலே வராத ஒருவனை அடுத்த அரசனாக மன்னனாக தேர்வு செய்கிறார்கள். அவன்தான் இந்த பசும்பொன் பாண்டியன். அவன் ஒரு இளைஞன். ஒரு இளைஞனை பாண்டிய மன்னனாக தேர்வு செய்த பிறகு சோழனும் சேரனும் முடிவு செய்கிறார்கள், இவனை வீழ்த்தி எளிதாக பாண்டிய நாட்டை கை கொள்ளலாம் என்று, அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று சிந்திக்கிறார்கள். அப்போது அவர்களோடு சில சிற்றர்களை சேர்த்துக் கொண்டு போர் தொடுக்கிறார்கள். அந்த இடத்திலே ஏழு இரண்டு பேரரசர்களையும் பல சிற்றரர்களை அரசர்களையும் தோற்கடித்து வெற்றி வாகை சூடுகிறான் இந்த பசும்பொன் பாண்டியன். அதனாலதான் அவன் தலையலங்கானத்து செல்வந்த பாண்டியன் என்று புறநானூற்றில் பாடப்படுகிறான். அந்த பசும்பொன் பாண்டியன் பிறந்த மண்ணுதான் நாளடைவில் மருவி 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 பசும்பொன் என்றார்கள். அந்த பசும்பொன் பாண்டியன் பிறந்த போது சிறக்காத அந்த மண் என் தாத்தன் பிறந்ததா பிறந்த. இப்ப நான் சொல்லிதான் உனக்கு தெரியும் அவன் பிறந்த மண்ணு தான் இந்த மண்ணு. ஆனால் உலகத்துக்கே தெரியும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அல்ல, என் தாத்தா பிறந்ததா அந்த மண் சிறந்தது.
ஜெருசலேமில பெத்லகேம் இயேசு பிறப்பினால் புனிதப்பட்டது. நபிகள் நாயகம் பிறந்த இடம் அவர் பிறந்ததால் புனிதப்பட்டது. புத்தன் பிறந்த இடம் அவன் பிறப்பினால் அந்த இடம் சிறப்புற்றது. அப்படித்தான் பசும்பொன் எங்கள் தாத்தா பிறப்பினால் சிறப்பு பெற்றது. ராமநாதபுரம் என்றாலே பசும்பொன் பைந்தமிழ் மக்களின் மனதிலே நினைவுக்கு வர காரணம் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன். எங்கே பிறக்கிறார்? பசும்பொன்னில் பிறக்கிறார். எப்படி சன்னியாசி மாதிரி இருந்த ஒருத்தரை வெள்ளை வெட்டி வெள்ளச்சடி கட்டி திருநீர் பாட்டே போட்ட ஒருத்தனை பார்த்து வெள்ளைக்காரன் பயந்தான்னா வரலாற்றிலே நம்ம தாத்தா பார்த்தாட்டா. அதனால நம்ம பாட்டை பூலித்தேவன் தீரன் சின்னம்மெல்லாம் மருது வண்டிலாம் நம்ம பாட்டிலாம் வே ஒண்ணு இல்லடா, நம்ம பிள்ளை பேர பேர பிள்ளை மாதிரி வெறும் சொல்லுடா. அதுக்கு பயந்துட்டான். நொறுக்கி எரிஞ்சார். அன்றைக்கு இந்த திராவிடர்கள் இந்த தலைவர்கள் நமக்கு இருக்கிற கோபம் என்ன? அந்த ஒற்றை மகனாக அந்த இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு பெருந்தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கப்பட்ட அந்த கொடுஞ்சட்டத்தை எதிர்த்து ஒற்றை மகனாக அவர் போராடி கொண்டிருக்கும் போது துணை நின்றவன் எவன்? இப்படி ஒரு கொடுஞ்சட்டத்தை என் தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கிறியே என்று எதிர்த்தவன் எவன்? ஒருவர் கூட திணைக்கு நிக்கலை, துணைக்கு நிக்கலை அந்த தலைவனுக்கு நம்முடைய தாத்தா ஜீவானந்த தாய் அவரை தவிர எவனும் நிக்க. அப்ப ஐயா ராமசாமி எல்லாம் இருந்தார்ல, சமூக புரட்சியாளர் போராளி. ஏன்னா அவன் தமிழன் அவமானப்படுத்தப்படுகிறான். அது தமிழனுக்கு நேர்ந்த இழிவு. உசிலம்பட்டியில முத்துராமலிங்க தேவர் பேர்ல இன்னைக்கு கல்லூரி இருக்க, தாத்தா பேர்ல. இருபத்தி ரெண்டு வயது ஒரு பையன், பாபா என்கிற பையன், அவனை தன் வாகனத்தில் ஏற்றிக் கொண்டு செல்லுகிற போதே, பாபா இந்த இடத்தில் தான் நம் மக்களை மந்தையில் அடைத்தது போல வெள்ளைக்காரர்கள் அடைத்து வைத்து கைரேகத்தை வைக்க சொன்னார்கள். அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை போட்டு கைரேகை வைக்க சொன்னார்கள் பாபா என்னபோது நீங்கள் கவலைப்படாதீங்க தேவரே, எந்த இடத்தில் நம் மக்களை மந்தை போல் அடைத்து வைத்து கைரேகை வைக்க சொன்னானோ வெள்ளைக்காரன், அதே இடத்திலே நம்முடைய தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் பேரிலே கல்லூரியை கட்டி நம் மக்களை கற்றறிந்து சான்றோர்களாக்கி கையெழுத்து போடுகிற மக்களாக மாற்றுவோம் என்று இருபத்தி ரெண்டு வயதிலே தன் நிலத்தை விட்டு விட்டு அஞ்சு லட்சம் ரூபாயை நம்முடைய தாத்தா மூக்கையா தேவருக்கு கொடுத்து கல்லூரியை கட்ட வைத்த மகன் நம்ம அண்ணன் பழனி பாபா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தமிழர்கள் அந்த கல்லூரியில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலிலும் சார்ந்திலும் நம் தாத்தன் மூக்கையா தேவர் பேரும் மூச்சும் நம்முடைய அண்ணன் பழனி பாபா பேரும் மூச்சும் இருக்கிறது என்பதை என்னதும் தம்பிரங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு இவரை பத்தி பேசி என்ன போகுது தெரிஞ்சுக்கணும்.
தெரியலைன்னா ஒரு சாதி குமிழ்க்களை அடைப்பாண்டா, அவர் அடைச்சுக்காண்டா. உனக்கு தெரியுமா அவரு? அவரு ஒண்ணு தெரியாது இல்ல. அவரு எல்லாரும் போய் நீங்க நம்ம சாதிக்கு தலைவராயிரணும், நம்ம சாதிக்கு தலைவராகணும். ஆ நான் கடல், என்னைய நான் சமுத்திரம், என்னைய என்னடா குட்டை குளமா இருக்க சொல்ற?
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெய்.